பிஸ்மில்லாஹ் அரபிக் அகாடமி. வீட்டில் இருந்தபடியே குர்ஆனை அரபு மொழியில் படித்து புரிந்து கொள்ள வேண்டுமா? முஸ்லிம் மற்றும் முஸ்லிம் அல்லாதவர்கள், ஆண்கள் பெண்கள், வயது வரம்பு கிடையாது. கல்வி தகுதி தேவையில்லை. திறமை வாய்ந்த அனுபவமிக்க ஆசிரியர்களை கொண்டு வகுப்புகள் நடத்தப்படுகிறது. 3 மாதத்தில் குர்ஆனை சிறந்த முறையில் கற்றுத்தரப்படும். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
சற்று முன் ஹமாஸ் வெளியிட்டிருக்கக்கூடிய வீடியோ, போர்க்களமாயிருக்கக்கூடிய இஸ்ரேலுடைய தலைநகரம். பதிலுக்கு இஸ்ரேலுடைய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யா இப்போ ஒரு பரபரப்பான கருத்துக்களை சொல்லியிருக்கிறாரு. இது எல்லாத்தையும் தாண்டி பிபிசி இப்போ சமீபத்தில் காசாவோட நிலைமையை பத்தி ஒரு அதிர்ச்சிகரமான தகவல்களை சொல்லியிருக்கிறாங்க. இதெல்லாம் பத்தி தான் இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம். இன்னைக்கு நிகழ்ச்சியில நம்ம கூட இருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் ஆலந்தூர் யூசுப் நம்மளோட இருக்காங்க. அண்ணா, அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நல்லா இருக்கீங்களாண்ணா?
அல்ஹம்துலில்லாஹ்.
ஆனா இப்போ ஹமாஸோடைய தரப்புல இருந்து ஒரு வீடியோ வந்திருக்குது. அந்த பணைய கைதியோட வீடியோ, அப்படியே எலும்பும் தோலுமா இருக்கிறாரு அவரு. அந்த வீடியோல அவர் என்ன சொல்றாருண்ணா?
இப்போ நீங்க சொல்லும்போது கூட உங்களுக்கு என்னன்னா, அதை ஒரு வலியோட சொன்னீங்க, எலும்பும் தோலோட இருக்காரு அப்படின்னு. இது மாதிரி பல மக்கள் இருக்கிறாங்கல்ல அங்க கசாவில். இன்னைக்கு டேவிட்டுங்கிற ஒரு ஹாஸ்டேஜினுடைய வீடியோ ஹமாஸ் வெளியிட்டு இருக்கிறாங்க. அதை பார்த்த உடனே ஒரே நெத்தனியாகு கொந்தளிச்சு போய் பேசுறாரு. அதற்காக பெரிய ஆர்ப்பாட்டங்கள்லாம் இன்னைக்கு நடக்குது. இது மாதிரி நிறைய மக்கள், கிட்டத்தட்ட 6000 மக்கள் இந்த பசியினால பட்டினியால தோல் அதாவது சதை இல்லாம வாடி வதங்கி இறக்கக்கூடிய காட்சியை பார்க்க முடியுது. 173 பேர் இறந்து போயிருக்கிறாங்க. அதுல 95 குழந்தைகள் இருக்கிறாங்க பசினால பட்டினினால. எப்படி இன்னைக்கு டேவிட் ஹமாஸ் வெளியிட்டு இருக்க வீடியோல இருக்கக்கூடிய நபர் டேவிட், அவருடைய உடல் அமைப்பை பார்த்துட்டு என்னைக்கு நீங்க எப்படி வருத்தப்பட்டு சொல்றீங்களோ இது மாதிரி பல பேர் அங்க இருக்கிறாங்க. இருந்தாலும் இதை நம்ம பார்க்கும்போது நம்மளை இறக்க கண்ணோட்டத்தினா பார்க்கிறோம். ஏன்னா எங்களுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அப்படிதான் கற்றுக் கொடுத்துருக்கிறாங்க. அந்த வீடியோவில் இருக்கக்கூடிய நிகழ்வு என்னன்னா, அவர் என்ன சொல்றாருன்னா, நான் ஒரு குறிப்பிட்ட தேதியில இந்த செய்தியை சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு டேவிட் எழுதுறாரு. அந்த ஹாஸ்டேஜ் பிணைய கைதி எழுதுறாரு, இந்த தேதியில இருக்கிறேன், என்னுடைய உடல்நிலை எப்படி இருக்கு பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குழி நோண்டுற மாதிரி ஒரு காட்சி. இந்த குழி நோண்டுறது, இந்த கிரேவ் நோண்டுறதே வந்து எனக்காக தான் இந்த குழி அப்படின்னு சொல்றாரு. இதை பார்த்த உடனே நெத்தன்யாகு உடனே என்ன சொல்றாருன்னா, உடனே அவருக்கு உணவு கொண்டு போகணும், அவருக்கு மருத்துவ உதவி தேவை, ICRC இவங்கெல்லாம் போய் ஹெல்ப் பண்ணணும், செஞ்சிலுவை சங்கம் ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு பேசுறாரு. இதே மாதிரி அங்க உணவு கொண்டு போகணும்னு சொன்னா எந்த ரூட்ல கொண்டு போறது? நீ கொண்டு போற அளவுக்கு வச்சிருந்தீங்க. செஞ்சிலுவை சங்கத்தினுடைய எத்தனை பேரை நீங்க கொண்டிருக்கிறீங்க? அதாவது நோன்பு பெருநாள் என்று சொல்லப்படக்கூடிய அந்த ஈதுல் ஃபித்ர் அன்னைக்கு கூட செஞ்சிலுவை சங்கத்தை சேர்ந்த பலர பேரை நீங்க கொண்டீங்களே, அவங்க வழியா இன்னைக்கு கொண்டு போகணும் அப்படின்னு பேசியிருக்கிறாரு நெத்தன்யாகு. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பேச்சு கூட ஒரு பொய்யுங்க. அந்த பேச்சு கூட ஒரு உண்மைத்தன்மை இல்லை. உணவு போகணும் அந்த ஆசைக்கு, அவரும் சாப்பிடணும், எல்லா மக்களும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற நம்முடைய விருப்பமா இருக்குது. அந்த பேச்சுல உண்மை இருக்குதான்னு கேட்டா அதுவும் இல்லை. இன்னைக்கு ஜூலை 27ல இருந்து, ஜூலை 27க்கு அப்புறம் எல்லா மக்களும் பேசப்பட்ட உடனே இமானுவேல் பேசினதுக்கு அப்புறம் அங்க உதவிகள் உள்ள கொண்டு வரப்பட்டுச்சு. உதவிகள் எவ்வளவு கொண்டு வரப்பட்டிருக்குன்னா, 23 மில்லியன் மக்கள் இருக்கக்கூடிய இடத்துல வெறும் 84 லாரிகள்.
ஆனா ஒரு நாளைக்கு கசாவுல தேவைப்படக்கூடிய உணவினுடைய அளவு, இந்த ஓச்சோ சொல்லக்கூடிய தகவல் என்னன்னா 600 லாரிகள் தேவை. 600 லாரிகள் அளவிற்கு அவங்க உணவுப் பொருட்கள், மருத்துவ உதவிகள் இதெல்லாம் தேவை. ஆனா ஜூலை அந்த 27ல இருந்து இப்ப வரைக்கும் போயிருக்குது எவ்வளவுன்னா வெறும் 84 லாரிகள் தான் போயிருக்கு. அதே விட மாட்டேங்கிறாங்க. இப்படி உணவு தேவைன்னு சொன்னா அந்த லாரி வழியா போனா தானே அங்க இருக்கக்கூடிய செஞ்சிலுவை சங்கமும் எடுத்துட்டு போக முடியும். அதை எடுத்துட்டு போ, அவங்க தடுத்துக்கிட்டே உணவு தேவை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அவங்க சொல்றாங்க. சொன்ன உடனே அங்க இருக்கக்கூடிய போராளி குழுக்கள் என்ன பதில் சொல்றாங்கன்னா, நாங்க என்ன சாப்பிட்றோமோ, எங்க மக்கள் என்ன சாப்பிட்றாங்களோ அதை தான் அவரும் சாப்பிட்டுருக்கிறாரு. பாத்துக்க,
அதாவது பணைய கைதிகளோட நிலைமை இல்ல, காசா மக்களோட நிலைமை அப்படின்னு.
காசா மக்களுடைய நிலைமையே இப்படித்தான் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா பணைய கைதி எல்லாத்தையும் இப்படிதான் அந்த குழுக்கள் நடத்துனாங்கன்னா இல்ல. நம்மளுக்கு எல்லாம் ஞாபகம் இருக்கும், யோச்சோ எலக்ட்ரிசிட்டிஸ் அப்படிங்கிற ஒரு பெண்மணி, 2 பெண்மணியை வெளியிட்டாங்க. அந்த மாதிரியான நேரத்துல அது கிட்டத்தட்ட நவம்பர் டிசம்பர் 2023 நடக்குது. பாலாடை கட்டி, மினரல் வாட்டரு இதெல்லாம் கொடுத்து தானே அவங்க வெளியிட்டாங்க. இவன் சொல்ற தகவல் அவங்க வந்து ஓரளவுக்கு பராமரிக்கக்கூடிய விஷயத்தை கடைபிடிச்சிருக்காங்கன்னு அந்த பெண்மணி யோச்சோ எலக்ட்ரிசிட்டிஸே வெளியில வந்து அந்த தகவல் உண்மை, நான் குரானை படிக்கிறோம், ஆனா இப்படி நடந்து கொள்ள மாட்டோம் அப்படின்னு அவங்க சொன்னாங்கன்னா அந்த பெண்மணியே சொல்லிட்டாங்க. இவன் இன்னைக்கு நடிக்கிறான். 84 லாரியை உள்ள அமைச்சிட்டு செஞ்சிலுவை சங்கம் ஹெல்ப் பண்ணணும், ஆனா செஞ்சிலுவை சங்கத்து மேல நான் குண்டை போடுவேன் அப்படின்னு பேசுறாரு. பேசுனதை சேர்த்து இன்னைக்கு ஒரு தகவலை சொல்லியிருக்கிறாரு. இது இந்த ஹாஸ்டேஜுடைய வீடியோலாம் வந்தவொடனே பெரும் அளவுக்கு டெல்லி வீடியோ ஆர்ப்பாட்டங்கள் நடக்குது. அது இருக்கக்கூடிய அந்த டேவிட், அந்த குளியனோன், அந்த ஹாஸ்டேஜினுடைய அண்ணன் பேசுறாரு. அப்புறம் இறந்து போன பலருடைய மக்களுடைய பெற்றோர்கள்லாம் பேசுறாங்க, பேரண்ட்ஸ் எல்லாம் பேசுறாங்க.
இல்ல அந்த இஸ்ரேல் மக்களுடைய போராட்டத்துல இப்ப அவங்க குரல் என்னவா இருக்கு?
குரல் என்னவா இருக்குன்னு சொன்னா, உடனே வந்து போர் நிறுத்தம் ஏற்படணும், ஹாஸ்டேஜ் இங்கே வரணும் அப்படிங்கிறதா அந்த மக்களுடைய குரலா இருக்குது. ஒவ்வொரு சனிக்கிழமையும் அங்க ஆர்ப்பாட்டம் நடந்துகிட்டு இருக்குது. இவர் என்ன சொல்றாருன்னா, பழையபடி என்ன சொன்னாங்க முன்னாடி, நாங்க உள்ள போயிட்டோம், 3 மாசம் எல்லாம் சரி பண்ணிடும் அப்படின்னு சொன்னவங்க இப்ப என்ன சொல்றாங்கன்னா, எப்படி போரில் முன்னேறுவது என்று நாங்கள் யோசித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த ஒரு திரைப்படத்தெல்லாம் காட்டுற மாதிரி நான் கண்டுபிடிச்சிட்டேன் பாத்தியா, இப்பதான் நீ இந்த செனரியோக்கே வந்திருக்கியா அப்படின்னு சொல்ற மாதிரி நாங்கள் முன்னேறிக்கிட்டு இருக்கோம், எப்படி ஜெயிக்கன்னு பார்க்க போறோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இவர் சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஆனா பல பேர் எந்த அளவுக்குன்னு சொன்னா பாத்தீங்கன்னா அமி ஐலோன்னு சொல்லப்படக்கூடிய ஒரு ஷான் பெல்ட்டினுடைய, அதாவது இஸ்ரேலுடைய உள்நாட்டு உளவு அமைப்பினுடைய முன்னாள் தலைவர், அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த போரை நம்மளுக்கு மிகப்பெரிய பின்னடைவு, உலக அரங்கில் ரொம்ப ரொம்ப கெட்ட பேர் வாங்கியிருக்கோம் அப்படிங்கிற சொல்றாரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மொசாட்டினுடைய முன்னாள் தலைவர் தமீர் பார்ட்டே அப்படின்னு சொல்றவர், அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த போர் நம்மளுக்கு ஒரு தோல்வி ஏற்படுத்தியிருக்கு, மக்கள் மத்தியில ஒரு கெட்ட பேர் நம்மளுக்கு ஏற்படுத்தியிருக்கு, நம்ம செஞ்ச காரியம் அப்படிங்கிற தகவல் அவரும் சொல்லியிருக்காரு.
இல்ல இப்போ உலக அளவுல பெரிய அளவுல போராட்டங்கள் தொடர்ந்து நடந்துட்டு இருக்குது. இஸ்ரேல் மக்கள்கிட்ட கெட்ட பேர் ஏற்பட்டுச்சுங்கிறாங்களா?
ஆமா, இஸ்ரேல் மக்கள்கிட்ட உள்ள இருக்கக்கூடிய, அதாவது யார் சொல்றதுன்னா சாதாரண ஆளுங்க இல்லை, ஒரு நம்ம வழக்கம் இல்லை சொல்றதுதான் அப்பன் சுப்பேன் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி கிடையாது. அதாவது சான்பெல்ட்டினுடைய முன்னாள் தலைவர் சொல்றாரு, மொசாட்டினுடைய முன்னாள் தலைவர் சொல்றாரு, ராணுவத்துடைய முன்னாள் தலைவர் சொல்றாரு. யோகலாட் என்ன சொல்லிட்டு போனாரு?
இஸ்ரேலுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர், முன்னாள் டிஃபென்ஸ் மினிஸ்டர் என்ன சொல்லிட்டாரு, நெத்தனியா கையாண்டது சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு தானே போனாரு. ஒண்ணுமே இல்லை, ஹாஸ்டேஜை வெளியிட்டணும், விட்டுறணும், நிரந்தர போர் நிறுத்தம் வரணும், அந்த மக்கள் நல்ல முறையில வாழணும், இங்க இருக்கக்கூடிய ஹாஸ்டேஜ் போகணும். அதையும் நம்ம அப்படிதான் நம்மளும் விரும்புறோம். இதை உலக மக்கள் எல்லாரும் அப்படிதான் விரும்புறாங்க. ஆனா நிரந்தர போர் நிறுத்தம் வராதுங்கிறான். இதை நாங்க வந்து என்னன்னா கசா முழுமையா கைப்பற்றிக்கணும். இத்மார் பென்கியூர் சொல்றாரு. இத்மார் பென்கியூர் ரொம்ப வெறுப்புணர்வு படைச்ச ஒரு ஆள், இஸ்ரேலுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சராக இருக்கார். அவர் சொல்றாரு, கசா முழுவதுமா நான் கைப்பற்றணும், நமக்கு கீழே இருக்கணும் அதை அப்படிங்கிற அந்த வெறுப்பு பிரச்சாரமும் அதே மாதிரி அது எப்படியாவது அடிமைத்தனப்படுத்தணும் அப்படிங்கிற எண்ணமும் இருக்குது. அதனால இது முழுமையான ஒரு நிலைக்கு வருவதற்கான வாய்ப்பு இல்லை. இஸ்ரேல் இப்படி பேசும் வரையில முழுமையா இப்படி வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு இல்லை.
சரிண்ணா, இப்போ பிபிசி ஒரு ஆர்டிகல் ஒன்று வெளியிட்டு இருந்தாங்க. அங்க இஸ்ரேல்ல இருக்க காசாவில் இருக்கக்கூடிய குழந்தைகள் உட்பட தலையில மார்புல எப்படி எப்படிலாம் சுடுறாங்க அப்படின்னு சொல்லி. அந்த ஆர்டிகல் என்ன இருக்குண்ணே?
பிபிசி இப்போ விட்டுருக்கூடிய ஆர்டிக்கல். ஆனால் இப்போ விட்டு இந்த சம்பவம் இப்போ நடந்ததில்லை. இந்த சம்பவம் வந்து லயான் அப்படிங்கிற ஒரு குழந்தையினுடைய சம்பவம். வீடியோவை பாருங்க. எப்படின்னா நவம்பர் மாதம் நடந்த சம்பவம். நவம்பர்ல எப்படியாவது அவங்க இந்த இடத்த விட்டு தாண்டி வெளியில போயிடலாம்னு சொல்லிட்டு வெளியில போறாங்க. அதுல குழந்தை, அந்த லயான்ங்கிற குழந்தை 1 வயசு, அவருடைய தகப்பனாரு ஷாத்துன்னு சொல்லி அந்த குழந்தையினுடைய அக்கா, இவங்க 3 பேர் போறப்ப தகப்பனாருடைய கையை வந்து ஷாத்துங்கிற அந்த பெண்மணி 12 வயசு குழந்தை அது பிடிச்சிட்டு போறப்ப கையில சுட்டுறாங்க. சுட்டோன்னு தகப்பனார் என்ன சொல்றாருன்னு, எப்படியாவது ஷாத்தை ஓடிருங்கிறாரு. அவர் தப்பிச்சு அந்த குழந்தை அங்கிருந்து தப்பிச்சு போகுது. 1 வயசு குழந்தை லயான், அந்த குழந்தையுடைய தலையில சுடுறாங்க. இந்த இவர் மேலே சுடப்படுது. சுடப்பட்டோன்னா அப்ப அந்த சமயத்துல அவர் அந்த குழந்தைய பார்த்துக்கிட்டு வைரலான வீடியோக்கள் அதுவும் ஒண்ணு. வைரல்னா இன்னைக்கு நம்ம ஐயா எச் ராஜா இருக்கிறார்ல அந்த மாதிரி இல்லை. ஏற்கனவே இங்க திவாகர்னு ஒருத்தன் வந்து வாட்டர்மெலான் ஸ்டார்னு ஒருத்தன் இருக்கிறான். இப்போ வேற இவர் பத்தாவதுக்கு ஒரு பீஃப் ஸ்டாரை வேற கொண்டு வந்து வச்சிருக்கிறாங்க. இந்த மாதிரி வைரல் இல்லை இது. இது வந்து மக்களுடைய உள்ளங்களை ரணப்படுத்தக்கூடிய ஒரு வீடியோ. அது மரணிக்கும் போது அந்த குழந்தைய அப்படியே தொடுறாரு, இப்படி இப்படி கையில் இப்படி இப்படி செய்கை செய்கிறாரு. அதுக்கு அப்புறம் கடைசி நேரம் இறந்து போறாரு. இது நடந்த சம்பவங்கள்ல ஒண்ணு. பிபிசி சொல்ற தகவலை மட்டும் கேட்டனால சொல்றேன் நான். ஒட்டுமொத்தமா இறந்து போயிருக்கிறது 18,000 குழந்தைகள், 1800 குழந்தைகள் இன்னும் புதக்குழி கீழே இருக்கிறாங்க. பிபிசி சொல்ற தகவல் என்னன்னா, இறந்து போனதுல தலையிலையும் நெஞ்சிலையும் சுடப்பட்ட குழந்தைகள் 95 பேர். அதுல 57 குழந்தைங்க விட்னஸோட, ஐ விட்னஸோட ஐடிஎஃப் தான் சுட்டது. 36 குழந்தைகளை பத்தி எங்களுக்கு தெரியல. 2 குழந்தைகள், பிபி சொல்றது 2 குழந்தைகள் பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய அங்க இருக்க போராளி குழுக்களா சுடப்பட்டிருக்கு அப்படிங்கிற தகவலை சொல்றாங்க. நான் ஏன்னா இருட்டடிச்சு நீங்க பிபிசியை பத்தி கேட்கறீங்க, நம்ம வந்து அண்ணாமலை மாதிரி எல்லாம் பேச முடியாது. நம்ம என்ன தகவல் அவன் என்ன சொல்லியிருக்கான் தகவல் நம்ம முழுமையா சொல்லிட்டோம் நம்ம. ஏன்னா இவன் முருகர் மாநாட்டில் போய் முருகர் என்ன சொன்னாருங்கிறத சொல்லணும் நீனு, அவர் என்ன அறிவுரை சொல்லியிருக்காரு அப்படி சொல்றா இந்து மக்கள் கேட்பாங்க. பாத்தீங்களா இஸ்ரேல் எப்படி தாக்குகிறது? வார் கிரிமினல்ரா, அங்க கொலை செஞ்சுக்கிட்டு இருக்கான், அதை இவன் பாராட்டி பேசுறான். அந்த மாதிரி நாங்க பேசல, அந்த மாதிரி எங்களுக்கு இஸ்லாம் சொல்லியும் கொடுக்கல. நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம்.
இல்லைன்னா இப்போ இந்த பிபிசியோட ஆர்டிகல் உட்பட குழந்தைகள் எப்படி தலையிலேயே நெஞ்சிலேயே சுடுறாங்க அப்படிங்கும் போது இஸ்ரேல்ல இப்போ ஒரு விசாரணை குழு அவங்க வந்து நாங்க எந்த ஒரு வகையிலும் வரம்பு மீறல அப்படிங்கிறாங்களே.
எல்லாமே அப்படிதான். சி டாம்னு ஒரு சிறைச்சாலை, இவங்க எப்படிப்பட்டவங்களா இருப்பாங்கன்னு பாத்துங்க. இந்த ஒரு செய்தி அங்க இருக்கக்கூடிய அந்த நிர்வகிக்கக்கூடிய அந்த போஸ்டிங்ல இருக்கக்கூடியவங்க எப்படி இருப்பாங்கன்னு பாருங்க. அதுல வந்து துஷ்பிரயோகம் செய்யப்படுறாங்க. பலஸ்தீன சகோதரி அத்துமீறி நடந்துக்கிறாங்க. கைது ஐடிஎஃப்ஏ பார்த்துட்டு அதுல இருக்க ஒருத்தன் ரெண்டு பேர் நல்ல பேர் இருப்பான்ல, அவனே பார்த்து கொந்தளிச்சு போய் கைது செய்யப்படுறாங்க. அங்க இருக்க ஐடிஎஃப் சோல்ஜர்ஸ், இந்த இத்மார் பென்கியூரு, ஸ்மாட்ரிச்சு, அவங்களுடைய ஆட்கள், அமைச்சர்கள், இவங்க எல்லாம் போய் அந்த பெண்மிடம் வந்து பலாத்காரம் செய்யறதுக்கு எல்லா வேலையும் செஞ்சிருக்கான்னு சொல்லி இஸ்ரேலுடைய அரசாங்கம் ஐடிஎஃப் சோல்ஜரை கைது செய்யறாங்க. இவங்க அமைச்சர்கள்லாம் போய் அவரை வெளியிடணும்னு போராடுறாங்க. இந்த மாதிரி மாவு படுகொலைன்னு ஒன்று சொல்லுவாங்க. பிப்ரவரியில நடந்த சம்பவம், இது இப்ப சம்பவத்தை நான் சொல்லல, பிப்ரவரியில் நடந்த சம்பவம். நான் பிப்ரவரியில மாவு வாங்குறதுக்காக நிற்கும் போது 143 பேர் சுட்டுக் கொல்லப்பட்டாங்க. அல்மவாசி கேம்ப்ல அப்படி சொல்லப்பட்டாங்க. அரபு அகலி மருத்துவமனையில 483 பேர் இறந்து போனாங்க. இப்ப மார்ச் 18 அதுல 480 பேர் இறந்து போனாங்க. இந்த அனைத்து குற்றங்கள்லையும் இஸ்ரேலுக்கு எந்த பங்கும் இல்லை. 88% இதில் ஈடுபட்டவர்களெல்லாம் குற்றமற்றவர்கள் என்று யார் சொல்றா தெரியுங்களா? இவங்களே சொல்லிக்குவாங்க. இவங்க இப்ப இங்க இருக்கவங்க சில பேர் தங்களுக்கு தாங்களே பட்டம் வச்சுக்குவாங்கல்ல, அது மாதிரி எங்க மேல குற்றமே இல்லை அப்படிங்கிற தகவலை சொல்லியிருக்கிறாங்க. சொன்னாலும் மக்கள் வந்து இதை ஏத்துக்கல. மக்கள் என்னன்னா காரி துப்புற மாதிரி ஆர்ப்பாட்டம், அதாவது மானம், சூடு, சொரணை இவங்கெல்லாம் உரைக்கும். இது என்ன மாதிரி ஜென்மன்னு தெரியல. உதாரணத்துக்கு ஒரே ஒரு ஆர்ப்பாட்டத்தை சொல்றேன். சிட்னியில் நடந்த ஒரு ஆர்ப்பாட்டம் ஆஸ்திரேலியாவில். அந்த ஆர்ப்பாட்டம் அங்க இருக்கக்கூடிய அந்தோனி அல்பானிஸ், அங்க இருக்கக்கூடிய அவங்களுடைய அதிபரை எந்த அளவுக்கு மாற்றி இருக்குன்னு பாருங்க. $13 பில்லியன் வந்து இன்னைக்கு கசாவுடைய மக்களுக்கான உதவி செய்ய போறேன்னு அவர் சொல்லியிருக்காரு. சொன்னது மட்டும் இல்ல, வரக்கூடிய செப்டம்பர் நியூயார்க்கில் நடக்கக்கூடிய பலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிக்கக்கூடியதுல நான் போய் கலந்துக்க போறேன் அப்படிங்கிற செய்தியை சொல்லியிருக்கிறார். அவர் அந்த ஆர்ப்பாட்டம் என்னன்னா 1 லட்சம் மக்கள் ஆர்ப்பாட்டம் நம்ம நடத்துற மாதிரி இல்ல, மழை கொட்டுது, அதுக்கு இடையில நின்று அந்த மக்கள் போராடி கொண்டுட்டு இருக்காங்க. அந்த போராட்டத்தினுடைய வெற்றி தான் இன்னைக்கு அந்த மக்களுக்கு $13 மில்லியன் ஏதோ ஒரு வகையில உணவு போகும், அந்த மக்களுக்கு சென்றடையக்கூடிய ஒரு நிகழ்வு ஏற்பட்டிருக்கு. இதெல்லாம் இந்த பொய் பேசிக்கிட்டு இருக்காங்கல்ல, இந்த 88% குற்றமே இல்லைன்னு தன்னை சொல்லிக்கிட்டு இருக்காங்கல்ல, இல்லையா, அவங்களுக்கு கொடுக்குற ஒரு சவுக்கடி மாதிரி இருக்கிறது.
சரி, நான் எப்பவுமே உங்களோட இன்டர்வியூல வந்து காசாவில் நடக்கக்கூடிய ஏதாவது ஒரு சம்பவங்கள், அந்த மக்களுடைய துயர சம்பவங்கள் சொல்லுவீங்க. இன்னைக்கு என்னென்ன?
இன்னைக்கு நடந்திருக்கக்கூடிய துயர சம்பவங்கள் ஒன்று என்னன்னு சொன்னா, உலகத்துல எப்படிப்பட்ட இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் எந்த ஒரு பெண்மைக்கு நடந்துடக்கூடாது. ஒவ்வொரு குழந்தைகளையும் அந்த தாய் பராமரிக்கும் போது அன்பு செலுத்துவாங்க. அந்த குழந்தைகளுக்கு தேவையான விஷயங்களை செய்து கொடுப்பாங்க. தனக்கு எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் அதுக்கு மத்தியில் அந்த குழந்தைகளுக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஜைனப் டக்கா அப்படின்னு சொல்ற ஒரு சகோதரி ஒவ்வொரு நாளும் இந்த இவங்க GHF நடத்துறாங்க இல்ல, வச்சு வச்சு மக்களை சுட்டு கொல்றாங்க இல்ல, அதுக்கு வேறு வழி இல்லாம உணவு வாங்க போகணும். போறப்ப என்ன செய்வாங்கன்னா, தான் குழந்தையிடம் போய் எவ்வளவு வேதனை இருக்குன்னு நினைச்சு பாருங்க. இந்த சம்பவத்தை அப்படியே உள்ளபூர்வமா பார்க்கணும். தான் குழந்தைகளுக்கு முத்தம் கொடுத்துட்டு சலாம் சொல்லிட்டு நான் போயிட்டு வர்றேன். ஏன் அப்படி சொல்றாங்க தெரியுதா?
சாப்பாடு வாங்க போறதுக்கு வா.
சாப்பாடு வாங்க போறதுக்கு. சாப்பாடு வாங்க போறதுல இல்ல, அதான் வந்து டெத் டிராப்பு, மரண பொறி. அது போனா தான் திரும்பி வருவோமான்னு தெரியாது. அதுக்கிடையில அந்த குழந்தைக்கு சலாம் சொல்லிட்டு முத்தம் கொடுத்துட்டு போய் உணவு வாங்கிட்டு வந்து 1 கிலோ மாவுங்க, கொட்டி போன மாவு எடுத்து ரொட்டி தயாரிக்கிறாங்க, கெட்டு போன மாவுல ரொட்டி தயாரிக்கிறாங்க. இப்படி மக்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு உலக நாடுகள் ஷோல இருக்கிறாங்க, நம்ம மக்களே ஷோல இருக்கிறாங்க. நம்ம மக்களுக்கே இது புரியலையே. இதை பேச பேசதான் இந்த மக்களுக்கு நிவாரணம் கிடைக்குங்கிறது நம்ம மக்களுக்கே தெரியாம இருக்குது. இந்த மக்கள் அவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்ப இப்படியான ஒரு அவல நிலை இருக்குது. இதை பத்தி உலக அரங்கில பேசுறது இல்லை. எப்படி சம்பாதிக்கலாம், எப்படி அணு ஆயுதங்கள் விற்கலாம் அப்படிங்கிறதான் உலக வல்லரசுகளுடைய திட்டங்களா இருக்குது. இந்த மக்களுக்கான நம்ம குரல் கொடுக்கும் பட்சத்துல இறைவன் நாடினா அவர்களுக்கு அது ஒரு நிவாரணமா இருக்கும்.
சரிங்கண்ணா, இந்த ஒரு குறுகிய நேரத்தில் அங்கே காசா சம்பந்தமான கள நிலவரங்க ரொம்ப அருமையாக தெளிவுபடுத்தினீங்க. நிகழ்ச்சியில் கலந்துட்டு ரொம்ப நன்றி. கண்டிப்பாக அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம்.
இன்ஷா அல்லாஹ்.
இது மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கறதுக்கு மறக்காம Pettai tv யை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமாக ஷேர் செய்யுங்க. இணைந்திருப்போம். மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்ட் திருமணமான அனைத்து ஆண்களுக்கும் ஒரே தீர்வு. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா, இனி கவலை வேண்டாம். 100% இயற்கை வயகரா, 100% ஹலாலான முறையிலும் தயாரிக்கப்படுகிறது. எவ்வித கலப்படமும் கிடையாது, பக்க விளைவும் கிடையாது. ஆர்டர் செய்தாலே போதும், உங்கள் இல்லம் தேடி வந்து சேரும். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
பேட்டை பராக்.